ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? உலவுதிரை கடற்பள்ளி கொண்டு வந்து உன்னடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயை போகலொட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தண்டாமரை மலரின் மிசை மலி அலவன் கண்படுக்கும் அணியாலி அம்மானே. உலவுதிரை கடற்பள்ளி கொண்டு வந்து உன் அடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயை போகலொட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தண்டாமரை மலரின் மிசை மலி அலவன் கண்படுக்கும் அணியாளி அம்மானே. பெருமாள் எப்படி கூப்பிடுறார்? நிலவு மலர் புன்னை நாழல் நீழல், நிலவு இருக்கின்ற மலர் மலர்ந்திருக்கின்ற புன்னை நாழல் நீழல், நாழல் மரம் புன்னை மரம் இவற்றினுடைய நிழலிலே, அதான் அர்த்தம். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல். ஏற்கனவே அங்கே மரங்கள்லாம் இருக்குது. அங்கே புன்னை மரம் இருக்குது, நாழல் மரம் இருக்குது, அது பூத்தி இருக்கிறது. அந்த ரெண்டு மரத்துக்கும் கீழே இருக்கிற நிழலில் இருக்கிற தண்டாமரை மலரின் மிசை, குளிர்ச்சியான தாமரை மலரின் உள்ளே மலி அலவன் கண்படுக்கும் நண்டுகள், ஆண் நண்டுகள், அலவனா நண்டுகள், ஆலி மணினா நிறைந்திருக்கேன்னு புரிஞ்சுக்கலாம், மலினா பெரியன்னு புரிஞ்சுக்கலாம். மலி அலவன் கண்படுக்கும் அணியாலி அம்மானே அப்படின்னு பெருமாள் கூப்பிடுற திருவாலி அம்மானேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தண்டாமரை மலரின் மிசை மரியலவன் கண்படுக்கும் அணியாலி அம்மானே. பெருமாளை கூட்டாச்சு மெசேஜ். இப்போ உலவு திரை கடற்பள்ளி கொண்டு, உலவுகின்ற அலைகள் நிறைந்த கடலிலே பள்ளி கொண்டிருந்தான் பெருமான். அந்த உலவு திரை கடற்பள்ளி கொண்டு வந்து அங்கேருந்து புறப்பட்டு வந்தாச்சு. உன் அடியேன், உன்னுடைய தாசனான உனக்கு அடியனான என் மனம் புகுந்த, என்னோட மனத்தில் வந்து புகுந்துட்டு இருந்தேன். கடலில் பள்ளி கொண்டிருந்தீர், அது ஏனோ பிடிக்கல அந்த இடம் உமக்கு, அதனால் அதை விட்டு வந்துட்டு அடியனான என் மனத்தில் வந்து புகுந்தீர்கள். அப்புலவ, அந்த காரியம் செய்த புலவன்னா எல்லாம் தெரிந்தவனேன்னு அர்த்தம்.
புலவன்னா பண்டிதன் அர்த்தம். புலவனுக்கு ஞானம் இருக்கும். அதுக்கப்புறம் மற்றவாளோட எமோஷன்ஸ் எல்லாம் என்னன்னு தெரியும் புலவனுக்கு. வெறும் ஞானி மாத்திரம் இல்லை, விஷயம் தெரிந்தவன் மட்டுமல்ல, மற்றவர்களுடைய உணர்ச்சிகள்லாம் தெரிஞ்சவன் புலன் தான் புலவனாக இருக்க முடியும். சரியா? அப்புலவ புண்ணியனே, புண்ணியனேன சுத்தம் செய்பவனே, பரிசுத்தனே, என்னை புண்ணியனாக்கினவனே, புகுந்தாய், இப்படி புகுந்த உன்னை போகலொட்டேன், போவதற்கு விடமாட்டேன். அதான் மெசேஜ். உறவு திரைக்கடற் பள்ளி கொண்டு வந்து உன்னடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயை போகலொட்டேன். இவ்வாறு புகுந்த உன்னை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாமா? உலவு திரைக்கடற் பள்ளி கொண்டு வந்து உன்னடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயை போகலொட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தண்டாமரை மலரின் மிசை மலி அலவன் கண்படுக்கும் அணியாழி அம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.